திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தில்லை சிற்றம்பலம் மேயாய் போற்றி, திருவல்லத்து எம் செல்வா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த முதலாம் திருமுறை. இன்றைய தேவார திருத்தலம் திருவல்லம். எரித்தவன் முப்புரம் எரியில் மூழ்க, எரித்தவன் முப்புரம் எரியில் மூழ்க, தரித்தவன் கங்கையை தாழ்ச்சடை மேல். எரித்தவன் முப்புரம் எரியில் மூழ்க, தரித்தவன் கங்கையை தாழ்ச்சடை மேல், விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு, தெரித்தவன் உறைவிடம் திருவல்லமே திருவல்லமே. விரித்தவன் வேதங்கள் வேறு வேறு, தெரித்தவன் உறைவிடம் திருவல்லமே திருவல்லமே. கற்றவர் திருவல்லம் கண்டு சென்று, கற்றவர் திருவல்லம் கண்டு சென்று, நல்தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன குற்றமில் செந்தமிழ் கூற வல்லார் பற்றுவர் ஈசன் பொன் பாதங்களே. குற்றமில் செந்தமிழ் கூற வல்லார் பற்றுவர் ஈசன் பொன் பாதங்களே, பொன் பாதங்களே. சுவாமி வல்லநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. தேவி வல்லாம்பிகையம்மை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.